ஐயப்பனுக்கு மாலை போட்ட முஸ்லிம் கணவர் ஹுசைன் மணிமேகலைக்கு வந்து விழுந்த கமெண்ட்ஸ் மாஸ் பதில் கொடுத்து இப்போ சம்பவம் பண்ணிட்டாங்க. விஜே மணிமேகலை ஹுசைன் ஜோடியோட காதல் எல்லா எல்லைகளையும் தாண்டி இன்னைக்கும் ஜெயிச்சிட்டு இருக்குது. ரெண்டு வேற வேற மதம், அதனால கல்யாணத்துல குடும்பத்துல எதிர்ப்பு, அப்பா அடிக்க துடைப்பத்தை எடுத்த சம்பவம் எல்லாம் பல பேரோட கதைதான். ஆனா வீட்டை விட்டு வெளியேறி கல்யாணம் பண்ணி எல்லா கஷ்டங்களையும் தாண்டி இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ என்னன்னா, மனைவி மணிமேகலைக்காக அவங்க நம்பிக்கைக்காக ஹுசைன் ஐயப்பன் சாமிக்கு மாலை போட்டிருக்காரு. ஆச்சரியமா இல்ல? இதுதான் உண்மையான அன்பு. உண்மை காதலுக்கு மதம் இல்லைன்னு பலரும் பாராட்ட, அதே சமயம் சில பேர் ஹுசைன் மதத்தை மாத்திட்டாரா, மணிமேகலை மட்டும் ஏன் இஸ்லாம் பண்டிகைக்கு ட்ரெஸ் போடுறாங்கன்னு கேலி பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரோட லவ் இந்த மாதிரி கமெண்ட்ஸை எல்லாம் சும்மா தூக்கி போட்டுட்டு போகுது. இதை பார்த்த ரசிகர்கள் அடுத்த வருஷம் மணிமேகலைக்கு குட்டி ஐயப்பன் குழந்தையா வரணும்னு மனசார ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறாங்க. அன்பு மட்டும்தான் முக்கியம், மதம் அன்பை தடுக்காதுன்னு ஹுசைன் நிரூபிச்ச இந்த செயல் மணிமேகலையோட அப்பா கிட்ட கூட ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொண்டு வரும். இந்த உண்மையான காதலுக்கு உங்க சப்போர்ட் என்ன? கமெண்ட் பண்ணுங்க.